நீல கண்ட வரலாறு. வியாச முனிவர் சனத்குமார முனிவரை நோக்கி, சுவாமி, சர்வலோக நாயகரான சிவபெருமானுக்கு கண்டம் நீளமானது எப்படி என்பதை விளக்கமாக கூற வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சனத்குமார முனிவர் கூறலானார். அந்தனோத்தமரே, திரிசூலபாணியான சிவபெருமானுக்கு நீலகண்டம் முதலியன உண்டானதற்குரிய காரணமான விஷயங்களை பற்றி உலகத்தினருக்கு பிராணபூதரான வாயு பகவான் 100 ஆண்டு காலம் இடைவிடாமல் கூறியிருக்கிறார். அவற்றை கூறுகிறேன், கவனமாக கேட்க வேண்டும். வட திசையில் கைலாய மலை என்ற பெயர் கொண்ட வெள்ளி மலையொன்று உண்டு. அந்த பெரிய மலைக்கு அநேக கொடிமுடிகளும் உண்டு. அவற்றில் உத்தியான வனங்களும் புண்ணிய தீர்த்தங்களும் தேவர்களின் இருப்பிடங்களும் பூந்தோட்டங்களும் வினோதமாக